திருவெம்பாவை 8ஆம் பாடல். கோழி சிலம்ப சிலம்பும் குரு எங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும் கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை கேளில் விழு பொருள்கள் பாடினோ கேட்டிலையோ. வாலிதென்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆலியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ. ஊழி முதல்வனை நின்ற ஒருவனை ஏழை பங்காளனை பாடலோரெம்பவாய். பாடல் விளக்கம். இனிய காலை பொழுது விடிந்து விட்டது. கோழிகள் எல்லாம் கூவத் தொடங்கிவிட்டன. சிறு பறவைகள் ஒலியெழுப்ப ஆரம்பித்துவிட்டன. அவைகளின் ஒலி சிவசிவ என்று ஒலிக்கின்றது. ஆலயங்களில் எங்கும் வெண்சங்குகள் முழங்குகின்றன. நாங்கள் அனைவரும் தனக்குவமையில்லாத பேரொளியை, ஒப்பற்ற பேரருளை, மேலொன்றும் இல்லாத மெய்ப்பொருளை, பரஞ்சோதியை பாடினோமே, அது உனது செவிகளுக்கு எட்டவில்லையா? உன் உறக்கம்தான் எப்படிப்பட்டதோ? வாயை திறந்து ஒரு வார்த்தையாவது சொல்லேன். நீ இறைவனை வணங்கும் முறை இதுதானோ? பிரளய காலத்தில் அனைத்து ஜீவராசிகளும் அந்த எம்பெருமானது திருவடிகளில் அடங்க தனி முதல்வனாய் விளங்கும் ஒப்பற்ற தலைவனை, உமையொரு பாகனை, ஏழை பங்காளனை பாட வேண்டாமோ? இன்னும் என்ன உறக்கம், எழுந்திரி பெண்ணே என்று உறங்கும் அப்பெண்ணை தோழியர் எழுப்புகின்றனர். சேனலில் தொடர்ந்து திருப்பாவை திருவெம்பாவை போட்டுக்கொண்டிருக்கிறேன். அது மட்டுமில்லாத பல தெய்வீக விஷயங்களை உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அனைவரும் பார்த்து பயன்பெறணும். நன்றி. நான் உங்கள் சக்தி உமா.